Thaiveedu, March ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குருவாகி உயர்ந்த சீடன் கட்டுரை. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. உலகியல் நடப்பிலிருந்து புனைவியல் தளத்திற்கு தன் அனுபவங்களை கடத்திச் சென்று புனைவியல் களத்திலிருந்து உலகியல் சார் அறம் புகட்டுவதில் தமிழ் இலக்கியங்கள் சளைத்தவை அல்ல. அதிலும் தொன்மங்கள் படிமங்களாகி வாசக உள்ளங்களை கிளர்ந்தெழச் செய்கிற போது ஏற்படும் உணர்வுகள் கட்புலனாகாத நுண் அதிர்வுகளை அகத்தில் எழுப்பி விடுகின்றன. அந்த நிலையில் எளிய அனுபவங்கள் அரிய ஆன்மீக அனுபவங்களாகி விடுகின்றன. மனிதம் கலந்த புனித நிலைப்பாட்டில் மானுடம் தெய்வாம்சம் பொதிந்ததாகி விடுகிறது. அத்தகு சிலிர்ப்பை தவறாமல் ஏற்படுத்தக்கூடியவை பக்தி இலக்கியங்கள். அதிலும் குறிப்பாக வைணவ தமிழ் பாசுரங்கள் ஆழ்வார் அமுதத்தை மீளப் புகுத்தி வாழ்வார் அனுபவங்களை கூட குழைத்து பழகு தமிழில் பாடலாக்கி தந்தவர் மகாகவி பாரதியார். அவருக்கு திவ்ய பிரபந்தத்தில் பரிச்சயம் ஏற்பட காரணமான கிருஷ்ணனே பாட்டுடை தலைவனாய் கண்ணனாய் பரிணமித்த இடம் கண்ணன் பாட்டில் உள்ள கண்ணன் என் சீடன். புல்லாங்குழல் ஊதி மயிலிறகு சூடி மாயக்கண்ணனாய் மனத்திரையில் தோன்றும் கார்முகில் வண்ணனை புறத்தே நிறுத்தி தன் வாழ்வியலில் புகுந்த குவளை கண்ணனை அகத்தில் நிறைத்து பாரதி புனைந்த கண்ணன் பாட்டில் நடப்பியல் அனுபவம் எத்தனை விழுக்காடு பொதிந்திருக்கிறது என்பதை உடனிருந்து அனுபவித்த பாரதியின் மூத்த புதல்வி தங்கம்மா பாரதி எழுதுகிறார். பாரதியாருக்கு எத்தனையோ நண்பர்கள் உண்டு. அவர்களின் ஒரு சாரார் அவருக்கு இனியதையே செய்வார்கள். மற்றொரு சாரார் பாரதியாருக்கு கோபமூட்டி அவர் திருக்கரத்தால் அடிபடுவதை பாக்கியமாக கருதுவார்கள். இரண்டாவது கோஷ்டியில் சிறந்து நின்றவர் குவளை. இப்படி இந்த தொடக்கமே அமர்க்களப்படுத்துகிறது அவருடைய எழுத்தில். சுற்றி வளைக்காமல் நேர்படச் சொல்லிவிடுகிறார் தங்கம்மா பாரதி. பாரதி பாட்டுக்கள் எல்லாம் அவருக்கு தலைகீழாய் பாட வரும். அவரது தொந்தரவு பாரதியாரை ஓர் அருமையான இலக்கியத்தை ஆக்கும்படி செய்தது. கண்ணன் என் சீடன் என்ற பாட்டு குவளை கிருஷ்ணனை மனத்தில் வைத்து பாரதியார் பாடியது. எப்போதுமே கதையை விட கதைக்கு காரணமான கதைதான் நம் மனத்தை பெரிதும் ஈர்க்குமல்லவா? தான் அறிந்த அனுபவித்த உண்மையை ஒரு கதை போல் விரிக்கிறார் தங்கம்மா பாரதி. என் தந்தை ஒரு நாள் மிகவும் ஆழ்ந்த யோசனை செய்து கொண்டிருந்தார். தந்தையார் வேத ஆராய்ச்சி செய்து வந்த சமயம் அது. ஸ்ரீ குவளை கிருஷ்ணன் ரொம்ப தொந்தரவு செய்தார். கையில் திருவாய்மொழி புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு உரத்த குரலில் பாடிக்கொண்டும் குதித்து கொண்டும் அனாவசிய கேள்விகள் கேட்டும் தொல்லைப்படுத்தினார். தந்தை முதலில் வினயமாய் அவ்விதம் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்.
குவளை கேட்கவில்லை. பின்பு சிறிது சினத்தோடு கடிந்து கொண்டார். குவளை அதையும் பொருட்படுத்தவில்லை. தந்தையின் பொறுமை விலகிற்று. குவளை கையிலிருந்த புஸ்தகத்தை பிடித்து இழுத்தார். குவளையும் விடாமல் பிடித்து கொண்டார். இரண்டு பேரும் பிடித்து இழுத்ததால் புஸ்தகம் ஏடு ஏடாக கிழிந்து போயிற்று. இப்படி எழுதுகிறார். கிழிந்து போனது புத்தகம் மட்டுமா? பாரதியின் மனமும் தான். ஏடு ஏடாக எழுதி குவித்த மனதுக்குத்தானே கிழிபடு நூலின் வலி தெரியும். சேர்த்து அடுக்கினாலும் மீள அது வருமா? போனது போனதுதானே. ஆத்திரமும் கோபமும் அடுக்கி வர பாரதியின் வார்த்தைகளில் கனல் தெரிக்கிறது. பார்த்தவர் சொல்கிறார், அதாவது தங்கம்மாள் பாரதி சொல்லுகிறார், அதை கண்டு தந்தை கோபம் மிஞ்சி, கிருஷ்ணா புத்தி கெட்டவனே, உன்னை திருத்த அரும்பாடுபட்டும் திருத்தும் வழி காணேனே என்றார். இது எல்லாரது இல்லங்களிலும் நடக்கிற நிகழ்வுதான். எதிர்விளைவு என்னவாக இருக்கும்? குற்றம் இழைத்தவர் குனிந்து நிற்க, ஆத்திரம் கொண்டவர் வார்த்தைகளை சவுக்காக்கி விளாசுவார். முடிந்தவரை ஏற்கும் குற்றவாளியின் மூடிகள் இல்லாத காதுகள் மரத்து போகும். ஆத்திரம் அடங்கிய பிறகு காத்திரமாக தன்னையே நொந்து கொள்வார். அதுதான் பரிதாபமான காட்சி. பின்னர் எரிகிற கோபக்கொள்ளி தானே தணிந்து பின் சாம்பலாய் மாறும். மௌனமாய் உறையும் கோபத்தின் சூடு தகிக்கும். இதுதான் பல வீடுகளில் நடக்கும். பாரதியின் வீட்டில் நடந்ததே வேறு. அதை காட்சிப்படுத்தும் தங்கம்மா ஒரு நாடகமாய் தருகிறார். என் தந்தை கோபம் மிஞ்சி, கிருஷ்ணா புத்தி கெட்டவனே, உன்னை திருத்த அரும்பாடுபட்டும் நீ திருந்தும் வழி காணேனே என்றார். குவளை, சுவாமி, தங்களை தாங்கள் திருத்திக் கொண்டீர்களோ? ஏவிய கணையை எதிர்வாங்கி மீள ஏவிய குவளைக்கண்ணன் இப்போது இல்லை. தான் குரு என நினைந்து உபதேசம் செய் மொழிந்த வாயை இந்த பதில் மூட வைத்து விடுகிறது. மூடிய மனத்தை திறந்து விடுகிறது. உபதேசிப்பதல்ல குருவின் வேலை, முதலில் கடைப்பிடிப்பது என்பதை உணர்த்திவிட்ட கணத்தில் கோகுலக்கண்ணன் தரிசனம் காட்டுகிறான். திவ்ய பிரபந்தத்தை எத்தனை முறை படித்தாலும் கிட்டாத தரிசனம் அது. நெருப்புப்பட்ட கணத்தில் வெடித்து பெருஞ்சோதி தோன்றியது போல ஒரு ஒளிப்பிரவாகம். கேட்ட குவளையின் தோற்றம் மறைய விஸ்வரூபம் கொண்டு கண்ணன் நிற்கிறான். தங்கம்மா பார்வையில் தந்தை தெரிகிறார். பாவனை காட்டாமல் வசனத்தை தொடர்கிறார். தந்தை சொல்கிறார், கிருஷ்ணா, தோற்றேன், நீயே ஜெயித்தாய். திரும்பி வந்த கணையை அனுபவ அறிவு லாகவமாக பற்றி மீள எரிகிறது. இப்போது சீடனின் முறை. ஆனால் இந்த தர்க்க யுத்த களத்தில் எதிரில் நிற்பவன் கண்ணனே அல்லவா? கீதை உபதேசித்த கண்ணன் சாரதியாய் நின்றான். இவனோ சீடனாய் நிற்கிறான். பதிலும் உரைக்கிறான். குவளை சொல்கிறார், சுவாமி, நீங்கள் தோற்றேன் என்று உணர்ந்தபோதே உண்மையில் வெற்றி அடைந்தீர்கள். ஹா, எப்பேற்பட்ட உபதேசம்! உபதேசமாயிது. உண்மையில் குருவுக்கு சீடன் வைத்த தேர்வில் குரு பெற்ற வெற்றியை அவருக்கே அறிவிப்பது. இப்போது குருவின் எதிரில் நிற்பது சர்க்குரு.
ஒளிவு மறைவு இல்லாமல் இந்த உண்மையை உணர்ந்து கொண்ட மாத்திரத்தில் பாரதி அறிவிக்கிறார், அவர்தானே இந்த கதையின் மூலகுரு. என் தந்தை சொல்கிறார், கிருஷ்ணா, எம்பெருமான் கண்ணன்தான் உன்னைப்போல் உருவெய்தி என்னை சோதித்தான். சூனியம் கப்பிய படைப்பு மனத்தில் ஒரு ஒளிக்கீற்றல், மின்னல் வலது கரத்தில் வசப்பட்ட தருணம். இன்னும் முடியவில்லை கண்ண தரிசனம், மேலும் நிலைக்கிறது உபதேசம். தங்கம்மாவின் எழுதுகோலில் மின்னல் இடம் மாறி கதையை வளர்க்கிறது, காட்சியை விரிக்கிறது. குவளை சொல்கிறார், சுவாமி, ஒன்றை ஆக்குதல், அழித்தல், செயல்புரிவித்தல் இவையெல்லாம் நம் செயல் அன்று, கண்ணன் செயல். தாம் என்னை திருத்த ஆவல் கொண்டீர். உலகத்தில் நாம் ஆசைப்பட்டு விரும்பும் பொருள் யாதாயினும் அது விரைவில் கிட்டாது. நாம் ஆத்திரப்பட அது தொலைவில் மறையும். எல்லாம் உணர்ந்த தங்களுக்கு நான் சொல்லி உணர்த்த வேண்டும் என்பது அவசியமில்லை. அதுவரையில் தான் கற்ற பிரபந்த சாரத்தை, பிரபஞ்ச உண்மையை உண்மையாய் குருவுக்கு உபதேசிக்கிறான் சீடன். சீடனே குருவாக, குருவே சீடனாக இருந்து பெறுவது எத்தனை பெரும் பேறு! எல்லா உயிர்களிலும் இருப்பவன் கண்ணனே அல்லவா? அனுபவத்தை யாரிடமிருந்து பெற்றால் என்ன? உண்மையை எவரிடமிருந்து கற்றால் என்ன? உண்மையில் கற்றல் என்பதுதான் என்ன? தன்னை அறிதல் அல்லவா? தான் தனது என்னும் அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுத்து அகற்றுவது அல்லவா? யான் எனது என்னும் செருக்கருந்து போயிற்று பாரதிக்கு. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பானாகி குவளைக்கண்ணன் எதிரில் இருக்க வானோர்க்கு உயர்ந்த உலகின் வாசல் திறந்து விடுகிறது. இல்லை இல்லை, வானகம் இங்கு தென்படுகிறது. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று திருக்குறள் துறவு முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது குறள் புது விளக்கம் காட்டுகிறது. பாரதியின் இல்லத்தில் நடந்த இந்த நிகழ்வு அவர்தம் இல்லறத்திலேயே துறவரத்தை நிலைநிறுத்தி விடுகிறது. துறவு என்பது துறக்க வேண்டியவற்றை துறப்பதுதானே. தான் அல்லாத உடம்பை யான் என்றும் தன்னோடு இயைபில்லாத பொருளை எனது என்றும் கருதி அவற்றின் கண் பற்று செய்தற்கு ஏதுவாகிய மயக்கத்தை கெடுப்பான் வானோர்க்கும் எய்தற்கு அரிய வீட்டுலகை எய்தும் என்று பரிமேலழகர் விளக்கம் பயன் நிறை அனுபவமாய் வாய்க்கிறது. அது ஆன்மீகமாய் மிளிர்கிறது. ஆன்மா தன்னை அறிந்து இன்பமுறல்தானே ஆன்மீகம். அது பாரதியின் வாக்கில் பரிணமிக்கிறது. தங்கம்மா எழுதுகிறார், என் தந்தை சொல்லுகிறார், கண்ணா, மற்றவனை தன்னிலும் அறிவில் குறைந்தவனாய் நினைப்பது அறிவீனம், பாவம். நீ என்னுடன் பழகுவதால், என் உபதேசங்கள் கேட்பதால் உயர்வு பெற வேண்டும், அதனால் பெருமை அடைய வேண்டும் என்று நான் நினைத்தேன். என் மனத்தை வெல்லாதவன் உலகத்தை வெல்ல யோசிக்கிறான்.
தன்னை திருத்த முடியாதவன் உன்னை தான் எனும் அகந்தை நின்றும் அகற்றி பாதுகாக்கவும் முற்பட்டேன். நான் ஒரு அற்ப விஷயத்துக்கெல்லாம் புழுவைப் போல் துடிக்கிறேன். ஆனால் உலகத்தாருக்குற்ற துயர்களை மாற்றி இன்பம் திளைக்க ஏற்பாடு செய்ய நினைக்கிறேன். என்னால் பொழுது விடிந்தால் செய்யும் தினசரி வேலை கூட செய்ய முடியவில்லை. ஆனால் இப்படி செய்யாதே, இவரோடு சேராதே, இந்த விதம் பேசாதே, இதை விரும்பாதே, இந்த விஷயம் கற்றுக்கொள், இதை கற்காதே, இன்னாரோடு உறவாடு, இன்ன விஷயம் விரும்பு என்று உனக்கு உபதேசிக்கிறேன். உபதேசம் மட்டுமன்று, உனக்காகவே உயிரையே விடுகிறேன் என்கிறார். உதடுகளால் உபதேசிப்பதா உபதேசம்? உளம் ஒன்றிச் செயல்பட்டு உண்மை கண்ட பின்னர் உரைப்பதுதானே உபதேசம். அதற்கு முதலில் தன்னை அறிந்து தான் செய்த பிழைகளை களைந்து முன்னை வினையின் முதலை களைவதுதானே ஆன்மீகத்தின் அடுக்கு நிலைப்பாடு. அந்த அகத்து ஆய்வை உடனே மேற்கொண்டு விடுகிறது பாரதியின் பக்தி மனம். பக்தி என்பது கூட என்ன? பற்றறுக்க பழகுவதுதானே. மழையில் ஊறி நெகிழ்ந்த மண்ணில் கலப்பை இறங்குவது போல உபதேச மொழி பற்றி உள்ளாழ்ந்து விடுவது. ஆழ்ந்து ஆழ்ந்து அறிந்து உணர்ந்து தெளிய தெளிய தெவிட்டாத பேரின்பம். அதை எதிர் நின்று உணர்த்தி விடுகிற குவளை கண்ணனை எதிரான நிலையில் வைத்து புரிந்து கொண்ட தன் பழைய போக்கை மீள நினைத்த மனம் இப்போது சொல்லி பார்க்கிறது. தங்கம்மா அதை எழுதி காட்டுகிறார். நான் இவ்விதம் நினைக்க நீயோ எனக்கு நேர் எதிரடையாக நடக்க தலைப்பட்டாய். உன்னை பார்த்தோர் பரிகசிக்கும்படியாகிவிட்டாய். நீ விரவி பயனை எய்துவதற்காக, உன்னை உய்விப்பதற்காக நயமாகவும் பயமுறுத்தியும் சள்ளென விழுந்தும் சிரித்தும் கேலி செய்தும் எத்தனையோ விதத்தில் நல்லுரை கூறி பார்த்தேன். பயனில்லை. ஜீவன் முக்தனாக்க நினைத்த நீ பித்தனானதைக் கண்டு என் நெஞ்சு உடைந்து விட்டது. உன்னை யாரேனும் இகழ்ச்சிக்குறியோடு நோக்கினால் என் உயிர் துடிக்கிறது. நீயோ ஒரு தொழிலிலும் நாட்டமின்றி நாகரிக வாசனையே இல்லாமல் மிருகங்களை விட கீழாயினே. கிருஷ்ணா, இதுவரை உன்னை பற்றிய எனது எண்ணங்கள் இவை. இது பாரதி சொன்னது. முன் நின்ற குவளை கிருஷ்ணனை நோக்கி சொன்னவை இவை. உண்மையில் இவை தன்னை பற்றிய எண்ணங்களாக இப்போது தரிசனப்படுகிற தருணத்தில் இந்த உணர்வும் உண்மையும் படைப்பாக்க தகுதி பெற்றுவிடுகின்றனவே. இந்த உபதேசம் சீடனுக்கு மட்டுமல்ல, தன் மனதிற்கும் தக்கதே என்பதும் புரிகிறது. பாரதி குவளைக்கண்ணனை கோகுலக்கண்ணனாக தரிசித்த இடம் இது. ஒளிவு மறைவு இன்றி இந்த உண்மையை அவரிடமே பின்வருமாறு எடுத்துரைக்கின்றார். இன்று வரை நீ அறிவற்றவன் என எண்ணி மயங்கினேன். நீ என்னை பண்படுத்தி ஆட்கொள்ள வந்த பரந்தாமன் என்று அறிந்து கொள்ள முடியவில்லை. என் அகந்தையினால் அருமையான திருமொழி கிழிந்து விட்டதே. இந்த அபராதத்திற்கு இன்று உபவாசம் இருக்க வேண்டும் என்றார். இது நாடகத்தின் உச்சம், கிளைமாக்ஸ். ஆனால் இன்னும் முடிந்து விடவில்லை. பாரதி தன் செயலுக்கு பரிகாரம் கண்டுவிட்டார். உபவாசம் பாரதி கண்ட உன்னத நெறி. பட்டினி நோன்பு. உள்ள வருத்தம் போக்க உடலை வருத்தி கொள்வது. பசிக்க புசிப்பது உடலுக்கு நல்லது. பசியை புசிப்பது உளத்திற்கு நல்லது. உடலுக்கு உணவும் உளத்திற்கு உணர்வும் இன்றியமையாதவை. உணவை சமைக்க எடுக்கும் முயற்சியில் குறையாதபடிக்கு உணர்வை சமைக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும். இது சமயம் கலந்த நெறி, கடந்த நெறியும் கூட. தங்கம்மா எழுதிய நாடகம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இனி குவளைக்கண்ணன் வசனம் பேச வேண்டிய தருணம். குவளைக்கண்ணன் வெகு வணக்கத்தோடு, குருவே, என் புன் செயலினால் தங்களை வருத்தி விட்டேன். அதற்காக நான் ஒரு வாரம் உண்ணாவிரதம் இருப்பேன் என்றார். கதை சமநிலைக்கு வந்துவிட்டது. இந்த காட்சியில் தோற்றவர் யார், வென்றவர் யார்? குருவே சீடனாக, சீடனே குருவாக உபதேசம் செய்து கொள்கிற உருக்கமான காட்சியில் இருவரையும் வெல்ல வைத்து மறைமுகமாக இந்த தர்க்க களத்தில் தோன்றிய தயாநிதியாகிய கார்முகில் வண்ணன் குவளை கிருஷ்ணனை தன்னிடத்தில் நிறுத்திவிட்டு தான் மட்டும் வைகுந்தம் ஏகிவிட்டான். மங்களம் பாடி முடிக்க பாரதியின் மனைவி வருகிறார். இப்போது தங்கம்மா எழுதுகிறார், என் தாயார் அவர்கள் இருவரையும் உபவாசம் இருக்க வேண்டாம் என்று மிகவும் வேண்டிக் கொண்டார். பின்பு மறுபடியும் குவளை திருவாய்மொழி பாடவும் தந்தை ஆராய்ச்சி செய்யவும் தொடங்கினர் என்று முடிக்கிறார். இந்த முடிவுதான் பாரதியை கண்ணன் என் சீடன் என்ற பாடலை எழுத வைக்கிறது. கதையிலே கணவன் சொல்லினுக்கெல்லாம் எதிர் செய்யும் மனைவி போல் என்று அப்பாடலில் கண்ணனை காட்டுகிற இடத்தில் குவளையை கண்ணனுக்கு மட்டுமன்றி செல்லமா பாரதிக்கும் சிறிய இடம் கிடைத்து விடுகிறதே. அது எப்படி, ஏன்? கண்ணனின் சீடன் இன்னும் சிந்திக்க வைக்கிறான். நாம் மேலும் ஆராய்வோம். நன்றி.